டெல்லி டெல்லிக்கு போகணும். ஒரு ஒரு பத்து பதினஞ்சு டிக்கெட்டு தாங்க. ஒருவேளை டிக்கெட்டு எண்ணி முடிச்சுட்டு ஆளுவ இல்லைன்னா அதை திருப்பி கொடுத்துடலாமா?
டிக்கெட் கே அமௌண்ட் லெஸ் கரோ.
லெசினா லெசுகரானா என்னத்த? லெசுகரா இல்ல, இதுக்கு பு- பு- என்னது தா- தாஜ்மஹால் டெல்லி டெல்லி ட்ரெயின்.
நை பாட்டி, டிக்கெட் ரிட்டர்ன் ஹே, அமௌண்ட் அமௌண்ட் குறைச்சி தரும், குறைச்சி குறைச்சி தரும்.
என்ன இளவிட்டு குறைச்சு தரானா? ஏ கீழே பத்து நாள் எங்கிட்டு போனா?
யாச்சி, எங்க போனவன்னு தெரியல. நீங்க பதினஞ்சு டிக்கெட் எடுங்க, எல்லாம் சேர்த்து தானே பைசா பிரிப்போம். தேவையில்லைன்னா கொடுப்போம், வாங்குங்க ஆச்சி.
அஹ் சரி, நீ எனக்கு கிஸ் பண்ணு. எனக்கு ப- பதினஞ்சு டிக்கெட்டு தான், டிக்கெட்டு தான். நான் அதுக்கப்புறம் எனக்கு வேணும்னு பார்த்துக்கிடுவேன்.
ரெண்டே நாளைக்கு ட்ரெயின் இருக்கு பாட்டி. Today no train, Delhi train going. Tomorrow no, tomorrow tomorrow train train ஹே.
அளவு என்ன பாச பேசுதான்னு புரியவும் மாட்டுக்கு. எனக்கு தமிழா என்ன இது தெரிய மாட்டுக்குட்டி.
பாட்டி, today today no train, train no. Tomorrow tomorrow one train, Delhi train, morning ten o'clock. Tomorrow நாளை கழிச்சு டெல்லி ட்ரெயின் இருக்காச்சி. சரி, அதுக்கு போடுங்க.
ஆ சரி சரி, டுமாரோ டுமாரோ ஒரு பதினஞ்சு டிக்கெட்டு. வண்டியில யாருன்னா டெல்லியில தான் நிற்கிறேன். இதுக்கு இடத்துல நின்று எவனையும் கொண்டு இறக்கிட்டா எங்களுக்கு கிட்டு தெரியாது.
ஓகே பாட்டி, வெயிட் கரோ வெயிட் கரோ.
வெயிட்டுக்காரன் பூஞ்சிக்காரன்னு எட்டு கொஞ்சம் இருப்ப முட்டி தருவான்.
இவிய பேசதே புரியல. அப்ப அங்க போய் என்ன செய்ய போறோமோ?
ஏ சவச்சு மூஞ்சி உன் வாயை கொண்டு அடுப்புல வச்சு கழுவ. எட்டு வாயை வைக்காத விளக்கத்த வாயை. எட்டு ஏற்கனவே உருண்டு விரட்டி இப்போ எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் ஜெரி ஜெரின்னு டெல்லிக்கு பைசா தந்துட்டு கழுவா. இல்லை நீ வாயை வச்சுக்கணும் பீட வாயை கொண்டு கழுவ. வாயை வைக்காத, பேசாம இரு. போட்ட இது கேன்சல் ஆயிராம.
என்ன ஆச்சு? பொதுவா தானே சொன்னேன், இப்படி கிழிக்கிறியே. Ticket madam, ticket.
ஆ ஆ தாங்க தாங்க தாங்க.
என்னங்க, நான் ரயில்வே ஸ்டேஷன்ல தான் இருக்கேன். நான் எங்கேயும் போகல. என்ன போட்டு பாடப்படுத்தாதியா. நான் அவிய டிக்கெட் எடுக்கக்காண்டி துணைக்கு வந்திருக்கேன்.
ஏ பத்திராளி, யாரோ ஒன்னு ரயில்வே ஸ்டேஷன்ல பார்த்தேன்னு சொன்னாவ, அதனால போன் போட்டு கேட்டேன். நீ போக மாட்டேன்னு எனக்கு தெரியும். நீ போக வேண்டாம், நீ டிக்கெட் எடுத்துட்டு வீட்டுக்கு போச்சிக்கிறோம்.
ரொம்ப போட்டு படாத பாடு படுத்துவாரு. ஒரு இடத்துக்கு விடவும் மாட்டாரு. எம்மா, உம்மளை கெட்டுனதுக்கு நான் பேசாம வீட்டுல ஒத்தைக்கு ஒத்த கட்டியா இருந்ததா கூட நான் நிம்மதியா இருந்திருப்பேன்.
உனக்கு ரெண்டு பிள்ளைகளை கெட்டி கொடுக்க வயசுல தான் இப்போ உனக்கு ஒத்த கட்டையா நிக்கணும். உனக்கு ஒ- எது நல்லது செ- தப்புன்னு எனக்கு தெரியும் பத்திராளி. நீ டெல்லியில கிந்தி தெரியாத இடத்துக்கு போயிட்டு நீ அங்க நின்னுக்கிட்டு பாடா படக்கூடாதுன்னு உன்னை போவாண்டாங்க.
ஆமா ஆமா ஆமா, உங்களுக்கு எனக்கு நல்லதை பத்தி தெரியும்ல. ஆமா ஆமா ஆமா, நீர் ரொம்ப ஒரு மாதிரி நடிக்க. உங்க வீட்டு விசேஷத்துக்கு நான் மட்டும் என்ன நல்ல மாவு தடவி அனுப்பிவிட தெரியல நீரு? ஆ, நான் ஒரு இடத்துக்கு ஆசைப்பட்டு போறேன்னு சொன்னதுக்கு நீர் இந்த குதி குதிக்கிற. நான் எங்க போறேன் யாது போறேன்னு ஆள் வச்சு நோட்டம் கண்டுபிடிக்கிற. உங்க உங்கேரும் என்ன நீர் டென்ஷனுக்கு பார்க்கணும்னு நினைக்காதையும். என்னை பத்தி உங்களுக்கு தெரியாது. நான் வேண்டான்னு முடிவு எடுத்துட்டே எனக்கு வேண்டாம் தான். ரெண்டு நாள் உங்கள்ட்ட பேசாம தானே இருந்தேனா? நீர் என்ன இதுக்கு எனக்கு போன பட்டிருக்கீரு?
நான் உங்கள்கிட்ட பேசக்கூடாதுன்னு ஒரு முடிவுல இருக்கேன். ரொம்ப பட்டுக்கிட்டு ஒரு மனுஷிய ரொம்ப பாடா படுத்தி எடுத்தேன்னா நல்ல சோறு கறி வச்சு தரதுக்கு மட்டும் தான் வேணும். ஏன் தேவைக்கு நான் வெளியே போறேன்னு சொன்னதுக்கு நீர் விட மாட்டேரு. ஏன் ஆம்பளை கூட போறேன், ஊர்ல இருக்க பொம்பளைலோ போறாவோ, அது ஒரு பத்து பதினஞ்சு பேர் போறாவோ, நடுவுல நான் ஒருத்தி கூட போறேன். அது வேண்டாம்னா விடு, நீ விடு பேசாம. நான் உங்கள்கிட்ட பேசாம தான் இருக்கேன், அது போல பேசாமலே இருந்துக்கிடுவேன். இனி வாழ்க்கை முழுக்க நான் சாவு மண்ணுல மண்ணுக்கு போறது வரைக்கும் நான் உங்கள்கிட்ட பேச மாட்டேன். நீர் போன வையும்.
பத்திர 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 பத்திரளி.
எந்த எடுவட்ட பையன் பின்னாடி தெரிஞ்சுக்கிட்டு சொல்லி கொடுக்கான்னு தெரியல. எவனா இருந்தாலும் மோரையோட வச்சு இடிச்சு தள்ளிடுவேன். நல்ல வசமா அவர்ட்ட போட்டு கொடுத்துருக்கான. வேலைக்கு போன மனுஷருக்கு எப்படி தெரியும்? இங்கதான் எங்கே நிக்க, அவர் கூட உள்ள எவனோ ஒருத்தன் தான் நின்னு பார்த்து போன்ல சொல்லியிருக்கான். போன பேசி பேசின்னு வந்தாச்சு, இருப்ப இங்கதான் எங்கேயும் நிப்பாவ. யாச்சி டிக்கெட் எடுத்தாச்சா?
அம்மா எது
எங்க போனீங்க? போன போக்கெடுத்துக்கிட்டு எவனோ கூட நின்னு கேப்ப பாத்திருக்காச்சு. நான் ஸ்டேஷன்ல வந்து நிக்கதா
எவமுடி
எவன்னு தெரியல. அவர் எனக்கு போன போட்டு நான் ஒண்ணு அங்க போக கூடாதுன்னு சொல்லிட்டு நீ எதுக்கு ரயில்வே ஸ்டேஷன்ல டிக்கெட் எடுக்க போயிருக்கேன்னு கேட்காரு. கொடுத்த அறுப்பு கொடுத்த அறுப்புல போன வச்சுட்டு ஓடிட்டாரு. ஏன் தான் இந்த மாப்பிள்ளை மார்வெல்லாம் இப்படி இருக்காவன்னே தெரியல. என்னையுமே விட மாட்டாருக்கா. இந்த ஊதாவும் என் மவனும் தான் என்னெல்லாமோ சொல்லிட்டு இருக்காவ. எப்படியோ நானும் தாஜ்மஹாலை பார்த்தா போதுன்னு இருக்கேன்.
இந்த பஜ்ராலி பெரிய இவா மாப்பிள்ளட்ட எல்லாத்தையும் முத்திர அடிச்சிருவா. நான் தான் சொல்லிக்க வேற எங்கேயோ போறோம்னு சொல்லிட்டு போவணும். இவ அப்ப கேட்டிருக்கா பாரு தாஜ்மஹாலுக்கு போவாமானு.
நான் என்ன செய்யுதுக்கு? அவர் சும்மாவே எந்த சண்டை வந்தாலும் இப்ப பேப்பர்ல கையெழுத்து போடவா கையெழுத்து போடவான்னு கேட்காரு. இப்ப நான் போய் சொல்லிட்டு நாலு நாள் ஊர் சுத்திரேன்னு தெரிஞ்சுதான் உண்மையில போட்டு தந்து நான் அனுப்பியே விட்டுருவாரு. பரவாயில்ல, அவரு விட்டா வார இல்லைன்னா இங்கனே இருந்துக்கிடுதே.
அதெல்லாம் விடுவா, நீ வா போச்சுக்கிட்டு.
பிள்ளைல வச்சு கேளுங்கக்கா, அதை விட்டா வேற வழியே இல்ல. எங்க சார் திருப்பூர்லயா? ஆமாங்க அண்ணாச்சி, திருப்பூர்ல தான் வேலை இருக்கு. எட்டி மாட்டியாதட்டி நாலு நாள் வேலை இருக்கு அண்ணாச்சி. நீங்க வாங்க, நீங்க வந்துட்டு இந்த நம்பருக்கு போன் பண்ணுங்க. சரி அண்ணாச்சி, வழி சொல்லுதா வந்துருங்க. ஒருவேளை ஒரு வாரம் கூட வேலை இருக்கலாம், நல்ல சம்பளம். என்ன டீ ஊத குரல்லாம் மாத்தி பேசுக. ஒரு வார வேலையா? டெய்லி சம்பளமா இல்லம்மா வார சம்பளமா? ஒரு நிமிஷம் அண்ணாச்சி. எல மகேஷ், டெய்லி சம்பளம்னா என்னது, வார சம்பளம்னா என்னது? இது பைத்தியாரி, இது வார சம்பளம்னு சொல்லு. டெய்லி சம்பளம்னா எங்க அப்பா வேலை பிடிக்காம வெளியில வந்துரும். வார சம்பளம்னு சொல்லு. அவர் முத வேலைக்கே போக மாட்டார்ல, ஒரு வாரம் சும்மா சுத்தலால விட போறோம்.
வேலைக்கு போனா வந்துருவாராம். கைத்தேறி மாட்டிராத வார சம்பளம் சொல்லிட்டு போன வைட்டி. அண்ணாச்சி வார சம்பளம் அண்ணாச்சி, அப்ப நீங்க வந்துருவீங்களா? உங்க பேரை நோட் பண்ணலாமா? ஆமா சார், அப்ப நான் வந்துருவேன். என்னைக்கு வரணும்? என்னைக்குன்னா ஒரு நிமிஷம் அண்ணாச்சி, நான் நோட் பண்ணிட்டு இந்த நம்பருக்கு போன் பண்ணுது என்ன? ஆ சரிங்க அண்ணாச்சி, சரி சரி, தேங்க்ஸ்ங்க thanks. நீங்க எனக்கு மறக்காம போன் பண்ணுங்க. இங்க ஊர்ல வேலையே இல்லைன்னா வந்துருவேன். சரி thank you. எப்படி என்ன டீச்சர் சொன்னாருங்கப்பா? என்னைக்குன்னு போன் மட்டும் பண்ணுங்க, அன்னைக்கே கிளம்பி வந்துருவேன்னு சொல்லிட்டார்ல. ஐ, அப்ப டூர் கன்ஃபார்மா? ஜாலி. இது எங்க அம்மைக்கு போன் போட்டு சொல்லுது. Thanks to thanks to. சொல்லு சொல்லு சொல்லு.
நாளைக்கு எல்லாத்தையும் அவசர அவசரமா எடுத்து வச்சுட்டு நாளை கழிச்சு கிளம்பணுமே. வேற தேவை இல்லையா ஆச்சி ட்ரெயின்ல? வேற தேவை இல்ல, கக்கூஸ்ல பேதி இருக்கு, பேசாம இருங்கட்டி. டிக்கெட் எடுக்க வரையில நின்று போனதே பெருசு உள்ளளுக்கு உட்கார்ந்து இடத்துல இருந்து திங்கணும். ஏடி போன்ல இருக்கே அப்படி சீக்கிரம் வாட்டிக்கணும்னு பேசிட்டு இருக்கோம். நாளை கழிச்சு எல்லாரும் ட்ரெயின்ல கிளம்பணும் காலைல பத்து மணிக்கு. எல்லாரும் வரட்டு விஜய் சொல்லிட்டு கிளம்புவான்.
சொல்ல மயசு கேட்கல. எம்மா அப்பாட்ட பேசியாச்சு. அப்பா ஒரு வாரம் வெளியூர் வேலைக்கு போவு. ஜாலி ஊதாதமா பேசுனா. அப்ப நம்ம என்னைக்கு டூர் போறோம்னு சொல்லிட்டேன்னு வை, அதுக்கு அடுத்த நாள் அது அன்னைக்கே அப்பா கிளம்பிரும். அதுக்கு அடுத்து ஒரு வாரம் கழிச்சு தான் ஊருக்கு வரும். ஐ எம்மாடி, என் நெஞ்சில பால வாத்துனிய ராசா. ஐயா, நாளை கழிச்சு கிளம்புதோம். போன போட்டு சொல்லிடல, அவரை நாளைக்கே பத்தி விட்டுரு. அப்படியா? நாளை கழிச்சா? ஐ ஜாலி. சரி சரி, நான் அப்பா அப்பா நாளைக்கே போக சொல்லிருந்தேன். சரி நீ வைமா. ஆ வைக்கேன்பா.
என்னவா?
யாச்சி, என் மாப்பிள வெளியூர் போக போறாரு. ஒரு வாரம் தான் நான் நல்ல ஜாலியா சுத்த போறேன். எல்லாரும் ஜாலியா சுத்துங்க, நான் மட்டும் இங்க பாவம் போல கிடக்க. யாச்சி, நான் வீட்டுக்கு போறேன். எனக்கு நீங்க கதை சொல்லதெல்லாம் கேட்க கேட்க வெப்பராளமா இருக்கு.
அப்ப எக்கா நீங்க வரலையாங்க? வரலன்னு தாண்டி வந்து ஒப்பரிக்கிற கையாட்டி உன் மாப்பிள்ளை சொல்லிட்டு வாட்டி இருந்துச்சு. இவ்வளவு மாப்பிள்ளை அடங்கி கிடக்காளுவா, வா போவோம்.
நான் என்னத்தையும் பேசி பாக்காச்சு, நான் வாரேன்.
அம்மா ஏன் பத்திரம் நின்னுட்டு நானும் வாரேன்.
வேண்டாம், எனக்கு வெப்பராளமா இருக்கு. நீங்க இருங்க, நான் பேசிட்டு வரேன். யாச்சி, நானும் வாரேன்.
எங்களை உட்காந்துட்டு எங்க போறிய? ஏட்டி இருந்துட்டு அவன் மாப்பிள்ளை பேசிட்டு வர ஒருத்தி வந்தா கூட நமக்கு லாபம் தானே. இருங்க ஏட்டி வரக்கூடிய எல்லாரும் முடிச்சுக்கணும் உட்காந்துக்கணும். அஞ்சே நிமிஷத்துல இங்க வந்துருவேன் சரியா? ஆளாளுக்கு அங்கேயும் ஓடியாச்சு எல்லா பிளானையும் சொல்லணும். நாளைக்கு எல்லாம் எடுத்துட்டு நாளை கழிச்சு காலை பத்து மணிக்கு கிளம்பணும். வரக்கூடியவங்க வாங்க, இல்லைன்னா எல்லாரும் இங்கே கிடைச்சி ஆகுங்க. போய் ஆளு போய் சமாதானம் பண்ணி உங்க மாப்பிள்ளை சமைச்சிட்டு வரேன் சரியாட்டி? எங்கே பேராங்கிட்டு? சரி ஆச்சி, சீக்கிரம் வாங்க.